தமிழ்நாட்டில் இந்துக்கள் எனக்கு ஓட்டு போடுங்கள்ங்கிற கேட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்த அர்ஜுன் சம்பத்தினுடைய இந்து மக்கள் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க? எவ்வளவு இந்துக்கள்
அறுபதாயிரத்தி இருநூத்தி பதினாறு வாக்குகள் நாங்கள் வாங்கினோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவதாக ஒரு பெரிய முயற்சி எடுத்தோம். முதல் முறையாக நீங்கள் சொன்னது போல பிஜேபி எல்லா இந்த அமைப்பையும் சேர்த்து தான் நாங்கள் செயல்பட நினைத்தோம். அதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. ஆகவே நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இதை பதிவு செய்வதற்கு, அதற்கு பொதுவான ஒரு சின்னம் வாங்குவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது.
தமிழ்நாட்டில் நோட்டா வாங்கிய வாக்குகள் உங்களை விட ஏறக்குறைய பதினைந்து இருபது மடங்கு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், இன்னும் எங்கள் செய்திகள் அங்கே போய் சேரலைன்னு தான் நான் கருதுறேன்.
அப்போ இல்ல அர்ஜுன் சம்பத்,
நிச்சயமாக இந்து மக்கள் கட்சி என்கிற பெயர் அந்த அந்த வாக்கு எந்திரத்தில் வந்திருந்தாலோ அல்லது எங்களுக்கு ஒரு பொதுவான சின்னம் கிடைத்திருந்தாலோ இன்னும் கூட நாங்கள் எங்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன்.
நீங்க இப்படி தமிழ்நாட்டில் இந்துக்கள் திரண்டு வாருங்கள் அல்லது இந்துக்கள் மட்டும் இருப்போம்ங்கிற உங்களுடைய இந்த பிரச்சாரத்திற்கு களத்துல என்ன மாதிரியான ரியாக்ஷன் எதிர்பார்க்கீங்க?
நிறைய இடத்துல இந்துக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கிறது.
ஓகே,
நான் ஒவ்வொரு இடத்தையும் குறிப்பிட்டு சொல்ல முடியும். எந்த இடங்களிலெல்லாம் பிற மதத்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இந்துக்கள், தமிழர்கள் உரிமை இழந்து தமிழர்கள் அன்றாடம் அவங்களுடைய டே டு டே லைஃப் அதே வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஆகவே அந்த இடங்களிலெல்லாம் இந்துக்களுக்கான ஒரு சரியான பாதுகாப்பு இயக்கம் இல்லை என்கிற அந்த நிலை, இந்துக்கள் அரசியல் அனாதைகள் என்கிற நிலை.
இப்போ ஒரு மற்ற சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடங்கள்ல அப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னா, இப்போ ஆள்கிற ஏதோ ஒரு கட்சியினுடைய இல்ல இவ இவங்க
இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு இந்த மக்களை பிரிக்கிறதை நாங்கள் ஒத்துக்கிறது இல்லை.
சரி
எல்லாரும் ஒரு பான்மை தானே. இந்த சிறுபான்மை எத்த என்ன ரெண்டு பர்சன்ட் இருக்கும்போது சிறுபான்மை நீங்க, அஞ்சு பர்சன்ட் இருக்கும்போது சிறுபான்மை நீங்க, பத்து பர்சன்ட் இருக்கும்போது சிறுபான்மைங்கிறீங்க.
இல்ல நீங்க இந்த நீங்க இல்ல நீங்க தமிழ்நாட்டுல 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 தமிழர்கள்னு நீங்க ஒரு வரையறை உருவாக்குகிற போது பெரும்பான்மை சிறுபான்மைங்கிறது மதம் சார்ந்து அரசியல் சாசனம் அங்கீகரித்த ஒரு விஷயம் தான். அதுதானே, அப்படித்தானே அணுக முடியும்.
இல்ல, சிறுபான்மை என்பது வெறும் மதம் சார்ந்து மட்டும் அங்கீகரிக்கவில்லை. அதை வந்து அதிகமா முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. மொழி சிறுபான்மைன்னு இருக்கிறாங்க. சிறுபான்மைனா பல்வேறு விதமான சிறுபான்மையினர் இருக்கிறாங்க.
இல்ல இப்ப என்னுடைய என்னுடைய கேள்வி டைவர்ட் ஆகுது. என்னுடைய எளிமையான கேள்வி, இப்ப கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அதிகம் இருக்கிற பகுதிகளில் இந்துக்களுக்கு ஒரு த்ரெட்டனிங் இருக்குன்னு அர்ஜுன் சம்பத் முன்வைக்கிறார். ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு இருக்குங்கிறது யாரு வெளியில சொல்றாங்க?
முன்வைக்கிறார், நடக்குது.
அப்படி சொன்ன விஷயங்கள் எது ரெக்டிஃபை ஆகல?
அங்க இருக்கிற பாதிக்கப்படுகின்ற மக்கள், அங்க இருக்கின்ற பாதிக்கப்படுகிற மக்கள் யார்கிட்ட சொல்றாங்க?
யார்கிட்ட சொல்றாங்க சம்பத் சார்?
எங்கிட்ட தான் சொல்லுவாங்க, மக்கள் கிட்ட சொல்றாங்க, மீடியா கிட்ட சொல்றாங்க.
ஏன் உங்ககிட்ட மட்டும் சொல்றாங்க? இல்ல தமிழ் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிற பாஜக இருக்கிறது, ஆளுங்கட்சி அதிமுக இருக்கிறது, அதிமுகவினுடைய குறைகளை சுட்டி காண்பதற்காகவே திமுக இருக்கிறது, இன்னும் பல பல கட்சிகள் இருக்கிறாங்க.
சார் ஆமா, இந்த அதிமுக பிஜேபி இந்த கட்சிகள் எல்லாம் இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவது வேடிக்கை பார்க்கிறார். இந்துக்கள் படுகொலை செய்யப்படுகிற பொழுது அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை கூட இல்லை.
இப்ப தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இந்த கட்சிகளுக்கு இந்துக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இல்லை.
இதுவரைக்கும் நூத்தி இருபத்தி ஏழு ஹிந்து இயக்க தலைவர்கள் ஃபத்வா விதித்து அறிவித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல என்னுடைய கேள்வி, அர்ஜுன் சம்பத்தினுடைய இந்த கோபம் நியாயமானது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்களுக்கு இந்த கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லை.
கடந்த ஆட்சி காலத்தில் பன்னிரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பல முறை தங்களுடைய பிரச்சனைகளை
பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் மொத்தமாக ஸ்வீப் செய்ய முடியும்?
அவர்கள் நீண்ட காலமாக ஒரு பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.
இல்லை, எனக்கு என்ன கேள்வினா, பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட இல்ல அர்ஜுன் சம்பத் சார் ரொம்ப ஸ்மா ரொம்ப சின்ன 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 மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்.
சார், பாதிக்க இந்த இந்துக்கள் மத்தியில இன்னும் போதிய விழிப்புணர்வும் ஒற்றுமை உணர்வு வரலங்கிறது தான் உண்மை.
எனக்கு இவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, இந்துக்களாகி எங்களுக்கு இவர்கள் ஆட்சியில் பாதுகாப்பு இல்லைன்னு உணர்றாங்கன்னா எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளவு பெரிய
ஆமா, முதல்ல ஹிந்துன்னு அவன் உணரலையே இன்னும் தமிழ்நாட்டுல பல இடத்துல அடிபட்டதுக்கு அப்புறம் தான் அந்த இந்துங்கிற உணர்வு வருது.
சார்? ஏன்னா நான் இந்துவா இருக்கிறதுனால எனக்கு இல்லை அர்ஜுன் சம்பத் சார், எனக்கு நான் இந்துவாக இருப்பதால் எனக்கு பதற்றம்னு அர்ஜுன் சம்பத் சார்ட்ட வந்து சொல்றவங்க ஏன் வாக்குச்சாவடியில போய் அதை சொல்லல?
நீங்க சர்டிபிகேட்ல தான் சார் இந்துவா இருக்கிறீங்க. இந்துக்களுக்கு ஒரு பாதிப்புனா வாக்குச்சாவடியில சொல்லி தாங்க அறுபதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
இல்ல, நான் கேட்டது அவங்களுக்கு எப்படி ஓட்டு போட்டாங்கிறது. யாரால எனக்கு பதற்றம் இருக்கிறதோ அவர்களுக்கே போய் நான் ஓட்டு போடணுங்கிறது என்ன லாஜிக் எனக்கு புரியல.
இல்ல இல்ல அவங்களுக்கே போய் ஓட்டு போடணும்னா இந்த ஹிந்து உணர்வு என்பது இன்னும் பரவலாக ஒரு நிறுவனமாக பரவலாக இந்து சமயத்துக்குன்னு ஒரு நிறுவனம் கிடையாது, இந்து சமய கல்வி கிடையாது.
இல்ல ஏன் பரவாயில்ல ஆகல? ம்
முஸ்லிம்களுக்கு மதரசா பள்ளி இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் கிளாஸ் இருக்கு, அரசாங்கமே நடத்துது. ஆனால் இந்துக்களுக்கு எங்க இருக்கு?
சைவ சித்தாந்த மடங்கள் இருக்கு, வைணவ மடங்கள் இருக்கு சார்.
சைவ சித்தாந்த மடங்கள் சரியான பணி அந்த அளவுக்கு பரவலையே சார்.
பிரச்சனை இல்லைங்கிறதல்ல, இருக்கு. நீங்க மதராசாவை கம்பேர் பண்ணும்போது கிறிஸ்தவ
சார் நீங்க என்ன பைபிள் கிளாஸ் நடக்கிற மாதிரி சைவ சித்தாந்த வகுப்பு அரசாங்க பள்ளிக்கூடங்கள் நடக்குதுங்கிறீங்களா? அல்லது தனியார் கல்வி நிறுவனங்களை சைவ சித்தாந்த வகுப்புகள் நடத்துகிறாங்களா? இலங்கையில கூட சைவம் ஒரு பாடமாக நடத்தப்படுகிறது. மதச்சார்பற்ற அரசு என்று சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கம் கோவில்களை மட்டும் கைப்பற்றி வைத்திருக்கிறது. ஒரு இடத்துல கூட சமய பிரச்சாரம் செய்வதில்லை. இந்து சமய அறநிலையத்துறையே பண்றது இல்லையா சமய பிரச்சாரம்?
இல்ல, இப்ப பிரச்சனை இஸ்லாமியர்கள் தங்கள் சொந்த செலவில் தங்கள் மதராசாக்கள்ல செய்யறாங்க.
சொந்த செலவு இல்லை, கவர்மெண்டே மானியம் கொடுக்குது. அவங்களுக்கு ஹஜ்ஜி போறதுக்கு மானியம் கொடுக்குது, அவங்க சமய பிரச்சாரம் பண்றதுக்கு மானியம் கொடுக்குது, உருது ஆசிரியர்கள் நியமிப்பதற்கு அவர்கள் அங்கே மானியம் கொடுக்கிறார்கள்.
இல்ல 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 என்னுடைய அர்ஜுன் சம்பத் சார், நான் ரொம்ப தெளிவா சொன்னேன். மதராச மதராச மதராசாக்கள்ல அவங்களுடைய ஆலயங்கள்ல, தர்காக்கள்ல, அவங்க மசூதிகள்ல அவங்க சொல்லி கொடுக்குறாங்க.
எங்களுக்கு தமிழனுக்கு எங்க சார் கொடுத்துருக்கீங்க? ஆமா, எங்க கோயில் எங்க சொல்லி கொடுக்குறீங்க?
கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல அவங்க நடத்துறாங்க. என்னுடைய கேள்வி இல்ல அதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற நான்
கோயில்ல சுண்டல் கொடுப்பீங்க, கோயில்ல சமபந்தி நடத்துவீங்க, கோயில்ல கட்சி கொடி கட்டுவீங்க.
இல்ல இதையெல்லாம் அர்ஜுன் சம்பத் கேட்டிருக்கணும்.
இதெல்லாம் தானே கேட்கிறோம் எங்க வேலை.
இப்ப என்னுடைய கேள்வி, இந்து மக்களினுடைய ஒட்டுமொத்த ஏகோபித்த பிரதிநிதியாக இருக்கிற அர்ஜுன் சம்பத், நீங்க முன்வைக்கிற ஆதரவு தெரிகிற காஞ்சி சங்கராச்சாரியார், சைவ சித்தாந்த மடங்கள், தர்மபுர ஆதீனம் அத்தனை பேரையும் திரட்டி அத்தனை பேரையும் திரட்டி அத்தனை பேரையும் திரட்டி குறைந்தபட்சமாக இந்த சைவ வகுப்புகளுக்கு கூட ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்றால் இத்தனை ஆண்டு காலமாக என்ன பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
கடந்த கடந்த திருவாவடுதுறை ஆதீனம் சைவ சித்தாந்த வகுப்புகளை தமிழகம் முழுக்க நடத்தி வருகிறார்கள். தேடித்தான் வந்து அதுல படிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க சார்.
இல்ல என்னுடைய கேள்வி, களத்துல இறங்கி போராடுகிற அர்ஜுன் சம்பத் ஒரே ஒரு கேள்வி, சைவ சித்தாந்த வகுப்புகளை தமிழ்நாடு முழுக்க நடத்துவதற்கு காஞ்சி சங்கராச்சாரியர் அர்ஜுன் சம்பத் எடுத்து வந்திருந்தார் என்றால் நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஏகோபித்த ஒரு இந்துக்களின் தலைவராக அர்ஜுன் சம்பத் பரிமாணித்திருக்க முடியும்.
ஒரு லட்சம் ஒரு விஷயங்கள் இந்திய சார் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க நடத்துவதற்குரிய தமிழ்நாடு முழுக்க நடத்துவதற்குரிய பணபலம், படைபலம், அமைப்பு பலம் இல்லைங்க.
இல்ல அதனாலதான் இல்ல அதனாலதான் அதனாலதான் நான் கேட்டேன் அதனாலதான் கேட்டேன் அதனாலதான் கேட்டேன் இந்துத்துவ இயக்கங்களினுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதா?
மடங்கள்னு பேருக்கு தான் இருக்கு. அந்த மடத்தை நிர்வாகம் பண்றது, அந்த மடத்தை நிர்வாகம் பண்றதெல்லாம் கவர்மெண்ட் சார். இந்து சமய அறநிலையத்துறை தான் மடங்களை கைப்பற்றி வைத்திருக்கிறது. அறநிலையத்துறை உடைய அசைவு இல்லாம மடாதிபதிகள் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க திருவாரூர் இந்த மடத்துல வந்து முப்பதாயிரம் ஏக்கர் இருக்குது, அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லைங்க, என்னுடைய என்னுடைய கேள்வி குறைந்தபட்சமாக குறைந்த குறைந்தபட்சமாக இந்துக்களின் வரலாற்றை, சைவத்தினுடைய வரலாற்றை சொல்வதற்கான வாய்ப்பை வாய்ப்பை அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிற முயற்சி கூட நீங்களும் மற்ற மடங்களும் எடுக்கலன்னு நான் சொல்றேன்.
எல்லாம் வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல். இந்து சமய மதச்சார்பற்ற அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல். தங்களது சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு நடக்குது அந்த. அது காரணம் என்னன்னா, மக்கள் எல்லாம் மடாதிபதிகளை பின்பற்றுபவர்களாக இங்கே இல்லை. மக்கள் எல்லாம் சினிமா ரசிகர்கள், மக்கள் எல்லாம் கட்சி தொண்டர்களாக இருக்கிறார்கள். எங்க பாதிக்கிறாங்களோ அங்க இருக்கிறவனுக்கு கொஞ்சம் கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்ச உடனே எல்லாம் பிஜேபி ஓட்டு போட்டாங்க. அடுத்த தேர்தலில் பாத்தீங்கன்னா கிடையாது.
ஓ, இப்ப குண்டு வெடிச்சா பிஜேபி ஓட்டு போடுவாங்களா?
அதான் கேட்கிறேன் நான். இந்த மாதிரி இருக்க விழிப்புணர்வு சார்.
இல்ல, நீங்க தானே சொன்னீங்க இப்போ.
இந்த இந்துக்கள் எப்படி இருக்கான்னா, பக்கத்து வீட்டுல தீப்பிடிச்சு எரிஞ்சா பேசாம உட்காந்துருக்கிறான், அடுத்த வீட்டுல தீப்பிடிச்சிருந்தா பேசாம இருக்கிறான், கூரை மேல தீப்பிடிச்சிருந்தாலும் பேசாம இருக்கிறான். இவன் தலை மேல தீ வச்சதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம பாதுகாக்கிற ஆள் இல்லைங்கிறான்,
தொடர்ச்சியாக அர்ஜுன் சம்பத் மத சமயம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து சர்ச்சைகளை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த பெருமாள் முருகனுடைய மாதுருபகன் நூல் தொடர்பான சர்ச்சைகள்ல மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பங்கு இருந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, ஒரு புத்தகத்தினுடைய உள்ளடக்கத்தை அது வேண்டுமா வேண்டாமா என்பதை வாசகனும் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர, அதை அணுகுவது என்பது ஒரு படைப்பாளியினுடைய கோணத்தில் அணுகணுமே தவிர வாசகனுடைய கோணத்தில் அணுகி இந்த புத்தகத்தை தடை செய்ய வேண்டும்னு தமிழ்நாட்டில் கோருவதே எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதுங்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. அந்த புத்தகத்திற்கு எதிராக இருந்த எல்லா கட்டணங்களையும் கட்டணங்களையும் மொத்தமாக ரத்து செய்திருக்கிறார்.
நிராகரிக்கிறார்.
இந்து மக்கள் கட்சி எப்படி பார்க்கிறது?
இது எங்களுடைய தமிழ் மக்களுடைய இதயத்திலே பாய்ச்சப்பட்ட ஈட்டியாக நான் நினைக்கிறேன். எங்களுடைய திருச்செங்கோடு உமையொரு பாகனுடைய கோவில் என்பது கொங்கு நாட்டினுடைய தலைமை சிவத்தலங்களிலே ஒன்று. அந்த கொங்கு நாட்டிலே பின்பற்றக்கூடிய கலாச்சாரம் குறித்து ஒரு ஆவணமாக, ஒரு பழக்க வழக்கமாக இந்த நாவலை எழுதுகிறேன். இங்கே நடந்தது, அவர் ஒரு நாவல், இது கற்பனை கதைன்னு எழுதியிருந்தா யாருக்கும் எந்த தடையும் இல்லை. ரெண்டு வருஷம் அந்த கதையை எழுதி அவர் போட்டிருந்தார், யார் ஏன்னு கூட கேட்கல. அதை ஃபோர்டு ஃபவுண்டேஷன் உதவியோடு அவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து அதை எங்கள் மக்களுடைய பழக்கம், எங்க பொம்பளையெல்லாம் வந்து விபச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அதில் அவர் ஆவணப்படுத்துறதை நாங்கள் எப்படி சார் ஒத்துக்க முடியும்? இதை ஒத்துக்க முடியாது. நீதிமன்றம் இந்த தீர்ப்பின் மூலமாக தன்னுடைய வரம்பை மீறி அவர் அதை புஸ்தகத்தை வித்துட்டு போ, தடை இல்லை, அது என்ன வேணா சொல்லிக்கலாம். ஆனா அந்த திருச்செங்கோட்டில் இருக்கிற பொம்பளைகள்லாம் அந்த காலத்துல இந்த கோயில் விழால போய் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு ஒரு ஜட்ஜி எழுதி இருக்கிறது எங்க நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டியிருக்கு. இதுக்கு அரசாங்கம் உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டும். அந்த வார்த்தைகள் அந்த தீர்ப்பிலே இருந்து அகற்றப்பட வேண்டும்.
இனிமேல் நாங்கள் தமிழ்நாட்டில் புத்தகம் எழுதுவதாக இருந்தால் அர்ஜுன் சம்பத்திடம் ஒரு காப்பி கொடுத்து அனுமதி வாங்க வேண்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நாங்கள் கருத்து சுதந்திரத்தை இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவில் மதிப்பவர்கள். நாங்கள்
இல்ல, அர்ஜுன் சம்பத் ரொம்ப எளிமையான கேள்வி. அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு கலெக்டர் அலுவலகத்துல மிகப்பெரிய லெவலில் மிரட்டி அவர் என் வாழ்நாளை எழு நான் முடிச்சிடறேன், கேள்வி முடிச்சிடறேன்.
யாரும் மிரட்டலைங்க,
நான் என் வாழ்நாளை எழுதவே போவதில்லை, ஒரு எழுத்தாளன் செத்து விட்டான்னு சொல்கிற அளவிற்கான ஒரு உளவியல் தாக்குதலை நிகழ்த்தி விட்டு கருத்துரிமைக்கு நாங்கள் ஆதரவானவர்கள் அர்ஜுன் சம்பத் எப்படி சொல்கிறார்?
ஒரு உளவியல் தாக்குதல் இல்லை. அவருடைய நோக்கம், அவர் பெய்டு, அவர் ஃபோர்ட் ஃபவுண்டேஷன்லேருந்து நிதியுதவி வாங்கி எங்களுடைய மக்களை கேவலப்படுத்துறதுக்காக ஒரு ஆவணத்தை உருவாக்கி இருக்கிறார். அவர் வந்து தனக்கு ஒரு கழிவிறக்கம் தேடிக்கொள்வதற்காக அவர் அப்படி சொல்லியிருக்கிறார். அவர் யார் அப்படி சொல்லுன்னு நிர்பந்திக்கல.
இல்ல, இப்ப நீங்க எந்த புத்தகத்திற்காக இவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்தினீர்களோ அந்த புத்தகங்களை விற்கலாம்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
தாராளமா விக்கெட்டு, நாங்க என்ன வேண்டாம்னு சொன்னோம்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட மேல்முறையீடு போவோம்.
இல்லை இல்ல இப்போ இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறவர்கள் இந்த அந்த எண்ணத்துக்கு வர மாட்டாங்களா?
தாராளமா படி சார். இந்த மாதிரி எத்தனையோ புத்தகங்கள் இந்த இந்து சமயத்தின் மேல வந்த தாக்குதல் மாதிரி உலகத்துல வேற எந்த சமயத்தின் மீதும் இத்தகைய விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டதில்லை
இல்ல சமத் சார், என்னுடைய கேள்வி, இது எல்லாமே அடையாள போராட்டங்களா இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு சர்ச்சை வருகிற போது அங்க போய் நம்ம நிக்கிறோம், அதுக்கு பிறகு கோர்ட் அதை வந்து மொத்தம் உத்தரவு மாட்டுகிற போது நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை, சம்பந்தமே இல்லைன்னு ஆயிடுதா?
சார். இந்த இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு இறுதியானதல்ல சார். இதுக்கு நாங்க மேல மேல்முறையீடு போகணும், அரசாங்கம் போகணும். எங்க நோக்கம் அதுதான்.
இல்ல இப்ப என்னுடைய கேள்வி, இல்ல என்னுடைய கேள்வி பெருமா மாதுருபா மாதுருபாகன் மாதுரு மா மாதுருபாகன் மாதொரு பாகன் நூலுக்கு எதிராக இந்து மக்கள் கட்சி மேல்முறையீட்டுக்கு போகுமா?
இது மாதிரி ஒரு இஸ்லாம் குறித்த ஒரு புத்தகத்தை எழுதி இந்த ஜட்ஜி இப்படி சொல்லியிருந்தாருன்னா ஒத்துக்குவாங்களா? நான் கேட்கிறேன். ஷாபானு கேஸ் என்னாச்சு? போகும், கட்டாயம் போகும்.
கண்டிப்பா போகும்.
நாங்கள் மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் போகணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
ரொம்ப முக்கியமா ஆ ஓகே
நாங்கள் அனாதைகளா? நாங்கள் வரி கட்டல இந்த கவர்மெண்ட்டுக்கு? எங்கள் கோயில் வருமானத்தை அரசாங்கம் எடுக்கல? அந்த திருச்செங்கோடு கோயில் இந்து சமய அறநிலையத்துறை இந்த வழக்கு இந்த புத்தகத்துக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல வேண்டும்.
ஓகே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய பிரதானமான அல்லது கவனத்தை ஈர்த்திருக்கிற இன்னொரு முக்கியமான சம்பவம் சென்னை நுங்கம்பாக்கம் சுவாதியினுடைய மரணம். இந்த கொலைக்கு பிறகு தொடர்ச்சியாக கருத்து தெரிவித்த ரெண்டு பேருடைய கருத்துக்கள் மிகப்பெரிய அளவுல விவாத பொருளாக மாறி இருந்தது. திரைப்பட நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் மற்றும் எஸ் வி சேகர், இந்த இருவருடைய கருத்துக்களுமே பெரிய லெவல்ல ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இருந்தது. தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கான போதிய பாதுகாப்பு இல்லை, தொடர்ச்சியாக அந்த குறிப்பிட்ட சமூகம் துரத்தப்பட்டு துரத்தப்பட்டு இன்னைக்கு வெளிநாடுகளில் போய் ஒதுங்கிக்கூடிய அளவில் உருவாகி இருக்கிறார்கள். இந்த S V Sekar, Y G Mahendran ரெண்டு பேருமே சில பயன்படுத்த முடியாத வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இருந்தாங்க. திராவிட பொறுக்கிகள்ங்கிற அளவுக்குமான அந்த எக்ஸ்ட்ரீம் வந்து அது போயிருந்தது. அப்புறம் ஒய்ஜி மகேந்திரன் அதை நான் பயன்படுத்தல, வந்து அது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ்னு விளக்கம் கொடுத்திருந்தார். ஹஜ் பயணத்திற்கு மானியம் கொடுக்கிற இந்த அரசுகள் இந்துக்களை தொடர்ச்சியாக கைவிட்டுக் கொண்டிருக்கிறதுன்னு. இந்த இருவருடைய கருத்தையும் இந்துக்களினுடைய காவலன் அர்ஜுன் சம்பத் எப்படி பார்க்கிறார்?
ஒய்ஜி மகேந்திரன் அது மறுத்துட்டாரு, மன்னிப்பும் கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் கொடுத்த அந்த இதை நான் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஒய்ஜி மகேந்திரன் மேலே இப்போ மிகப்பெரிய பாய்ச்சல், திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் குறிப்பாக சுபவீ போன்றவர்கள் கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. நான் சுபவீ அவர்களை கேட்கின்றேன், கலைஞர் அவர்கள் தன்னுடைய மகள் கனிமொழி குறித்து தினத்தந்தி பத்திரிகையிலே ஏதோ எழுதிவிட்டார்கள் என்பதற்காக, அதாவது திராவிட இயக்கத்தில் ஈவேரா, அண்ணா, கலைஞர் இல்லைங்களா? கலைஞர் இன்றைக்கும் வாழும் பெரியார் அவங்களுக்கு, சுபவீ போன்றவர்களுக்கு. அவர் மனசில் ஜாதி இருக்கக்கூடாது. ஆனால் என்ன எழுதினார்னா கலைஞர், நம்முடைய இனத்தை சேர்ந்த பெண்ணுன்னு தெரிஞ்சிருந்தும் இப்படியெல்லாம் தினத்தந்தி எழுதலாமா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஜாதியும் குடிகொண்டு இருக்குது. வைகோ அவர்கள் ஊதின்ட்டார், பெரிய பிரச்சனையாச்சு, மன்னிப்பு கேட்டார். இளங்கோவன் ஈவேரா பேரன், அவர் ஊதினாரு, கலைஞருக்கு கோவம் வந்துருச்சு. இந்த திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களே இன்னும் ஜாதி ரீதியாக கழிவிறக்கம் தேடிக்கொள்வதும் ஜாதி ரீதியாக விமர்சனம் பண்ணுவதையும் சுபவீ போன்றவர்களால் வீரமணி போன்றவர்களால் மாற்ற முடியவில்லையே. உங்களுக்கெல்லாம் மகேந்திரனையும் எஸ் வி சேகரையும் எழுத்து பேசுறதுக்கு என்ன உங்க மனசுல ஜாதி இல்லையா? உங்க மனசுல ஜாதி இல்லையா? அவங்க நீண்ட காலமாக பூணூல் இருக்கப்பட்டு குடுமியம் இருக்கப்பட்டு இங்க எங்க பாப்பான் பாப்பானையும் பாம்பையும் பார்த்தா பாம்பை விட்டுரு பாப்பான அடின்னு சொல்லி நீங்க பேசி எங்க பார்த்தாலும் அரிஜன மக்களை கேவலமாக திட்டினார்கள். அதுக்கு கூட பிசிஆர் ஆக்ட் உண்டு. இவங்களை திட்டினா ஏன்னு கூட கேட்க முடியாது. இது மாதிரியான ஒரு சூழல் வந்து இவங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க. அந்த வாதத்துல நியாயம் இல்லை. அதற்காக எங்க கட்சியினுடைய கொள்கை ஜாதி கேட்காதே, ஜாதி சொல்லாதே, ஜாதி பார்க்காதே. நாங்கள் அங்கே அடிபட்டு கிடப்பதை ஒரு பெண்ணாகத்தான் பார்க்கிறோம்.
இப்ப இல்ல இப்போ இப்போ தாழ்த்தப்பட்ட
அங்கே பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணாக தான் பார்க்குறோம், புரியுதுங்களா? அது வந்து ஒரு அரிஜன பெண்ணாக இருந்தாலும் நாங்கள் தான் முதல்ல போயிருப்போம், சுவாதியா இருந்தாலும் நாங்கள் தான் முதல்ல போவோம்.